Shivani, நூல் எடுத்து வெளியில வை, வை போடாது. மேலே வை, அது உடஞ்சி போயிடும். சும்மா இருக்க மாட்டியா நீ? இது பலூனு. அது சரி பண்றது.
அப்பா, இது எடுப்பப்பா.
ஹாய் ஹாய், வாங்க வாங்க எஸ்கே ப்ரோ, welcome. Soundarya லைவுக்கு welcome. வாங்க, என்ன ஸ்பெஷல்? என்ன சுந்தர? அது அப்படிதான், சும்மா பாட்டு போட்டு பார்ப்போம் வரும்னு. வணக்கம், வந்தனம், நமஸ்கார். அப்புறம் வேற என்ன இருக்குது? బాగున్నారా? ఎలాగున్నారు? தூங்கு போ. ஏய், போய் தூங்கு போ, படு போ. அவனை வர சொல்லு. வயசு பொண்ணுதான். ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன், போய் லைக்கை போட்டு விட்டுவாங்க. ஒரு லைக்கு போடுறது கிடையாது. என்னத்துக்கு தான் நீங்களா இருக்கீங்க தெரியல. லைக் போடாங்களா? உங்களுக்கு கையெல்லாம் கஷ்டமாக இருக்குது, வலிக்குதா? வந்து விட்டேன் பாப்பா, welcome, நன்றி. ஃபாத்திமா, welcome welcome. என்ன சத்தம் அங்கு? இந்த பசங்க கத்திட்டு கிடக்குதுங்க. பாட்டு வைப்பு இன்னும் போகலை, இன்னும் போகலை. அது இன்ஸ்டால போட்டேன், அப்படியே டவுன்லோட் பண்ணி இதில் போட்டுட்டேன். அது இதில் எடுத்தது இல்லை. பேசிட்டு இருக்க பாத்திமா, ஹாய் அப்படின்றாங்க. Face please, face. எல்லாம் தூங்கியாச்சு, லைட் ஆஃப் பண்ணிட்டு. நாங்களாம் இருட்டு லைவ். ஷார்ட்ஸு போட்டிருக்கேன், போய் பார்த்துட்டு வாங்க. ஷார்ட்ஸில் ஏன் கமெண்ட் ஒரு மாதிரி போடுறீங்க ஃபாத்திமா? லைக் டன், நன்றி நன்றி. Shankar, hi, welcome welcome. Like done Shankar. Face ஷார்ட்ஸை பாருங்கோ. Hi smiley bro, welcome sir. Smiley bro, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல்? என்னுடைய ஜனநாயக கடமை நான் செய்து விட்டேன் உங்கள் என்று.
அப்படிங்களா சவுசாமி, என்ன சமையல் அங்கிட்டு? அதே காரக்குழம்பு, அதே பீட்ரூட் பொரியல், அதே கொத்தவரக்காய் பொரியல், படமாடாம. ஸ்மைலி ப்ரோ, ஸ்மைலி ப்ரோ வந்த உடனே காமெடி பண்றீங்க பாருங்க. என்ன வா. எஸ்கேஎல் ப்ரோ யார் பாருங்க அவரு. நான் அந்த நிலைமைக்கு தகுந்தாற்போல் கலாய்த்து தான் போட்டேன். அது உங்களுக்கு புரிந்து கொள்ள முடியவில்லை. அப்படியா பாத்திமா ப்ரோ? Okay, okay. அது ஒரு மாதிரி இருக்கும் இல்லை கமெண்ட்ல, அது யாராவது பார்த்தாங்கன்னா அதை நினைப்பாங்க. அதுக்கு எங்கே போனீங்க எஸ்கேஎல்? எஸ்கேஎல் எஸ்கேப்பா கம்மு. எங்கடி அவன் தர்ஷனு? நான் பார்த்துக்கிறேன். பாருங்க பாருங்க, பார்த்து நேருங்க. என்ன எல்லாரும் கிளம்பி போயிட்டீங்க? இங்கே தான் கிடக்கன் சௌசாமி. இருங்க இருங்க. எங்கே போய் தொலைஞ்சிங்க எல்லாரும்? என்ன சமையல்? அதே காரக்குழம்பு, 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 அவரைக்காய் காரைக்குழம்பு, கொத்தவரைக்காய், அவரைக்காய். ஆ கம்னிர் லைவ் போட்டு கம்னிர்னா ஆல் கமெண்ட் கொடுங்கோ. ஐயோ அப்படியா? கொடுத்து விட்டேன். Okay okay. Night பாட் எதற்கு வானில் செல்கிறார்கள் என்று கொஞ்சம் தெரிந்து கொள்ளலாமா? அது அப்படித்தான் welcome பண்ணும். Welcome அது ஒன்றும் பெருசாக எடுத்துக்காதீங்க. யாருப்பா இது மாலை தூக்கி நிற்கிறாங்க? ஒரு அம்மா யாரு தெரியலையே, யாருன்னு என்ன?
ம். shivani, shivani தண்ணி. நைட் பாட் பயபுள்ள பின்னாடி பட்டாசு வச்சு புடுவேன்.
தச்சுவ கூடு, எனக்கு தூக்கம் வருது.
ஹாய் ஹாய். பட்டாசு வச்சு விடுவாராம் எஸ்கேஎல் ப்ரோ.
மா, தச்சுவ கூப்பிடுமா, தூக்கம் வருது ரொம்ப.
ம். சீரியல் நடிகை மாதிரி அப்படியா தெரியுது எஸ்கேஎல் ப்ரோ. நானே தச்ச பிளவுஸ் எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கா? எடிட் பண்ணியிருக்கேன். போடணும், ஷார்ட்ஸ் போடணும் போடணும். நேற்று தச்சு நீ உட்காந்துருந்தல்ல, அந்த ப்ளவுஸ் தான். இருங்க இருங்க, எடிட் பண்ணி வச்சுருக்கேன். ஃபுல்லு போடுறா தச்சதெல்லாம். குட்டி பாப்பாவுக்கு செல்ல சொல்லுங்க. ஹாய் சொல்லுங்க. ஹாய் ஹாய்ன்னு சொல்லுடி.
ஹாய்.
ஹாய். என்னது இது ஹாய்?
தூக்கம் வருது, தச்சுவ.
சரி சரி, நீ தூங்குமா எம்மா தாயே.
நீ பேசிட்டே இருக்காத, எனக்கு தூக்கம் வருது.
அப்படிதான் தெரியுது. அப்படியா? Okay, thank you so much. I'm sorry. சரி, பரவாயில்லை. இனிமேல் நான் உங்கள் நேரில் வரப்போவது இல்லை. Good bye. என்னாச்சு? சௌசாமியோ செம செம. ஹாய் ஹாய் குட்டி தங்கம். ஹாய் ஹாய் குட்டி தங்கம்.
ஹாய்.
ஹாயா. ஃபாத்திமா சாப்பிட்டாச்சா சொல்கிறாங்க எஸ்கேஎல் ப்ரோ. அவங்க பாய், அவங்க ஃபாத்திமா. என்ன ஆச்சுங்க? இருங்க, அவங்க ஏதாவது வேற லைவுக்கு போய்ப்பாங்க. எஸ்கேஎல் சாப்பிட்டு முடித்து விட்டேன் சகோதரரே. நான் பிறகு வேற ஏதாவது நேரில் பார்ப்போம் உங்களை. ம். பாத்திமா இருங்க, என்ன ஆச்சு? ம்.
அட இருங்க, ஃப்ரெண்ட் லைவ் இது. இருங்க, என்னாச்சு? யாரும் எதுவும் சொல்லவில்லையே. தெரியலையே, நான் எதுவுமே சொல்லவே இல்லையே. என்ன சாப்பிட்டீங்க பாத்திமா? ஆமாம், ரீனா சிசி எங்க சிவசாமி தெரியலையே, ஆளை காணோம். அவங்கள ரொம்ப நாள் ஆச்சு நானும் பேசி, ஃபோனும் பண்ணல. நாளைக்கு பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன், ஃப்ரைடே. ஆளே காணோம். ரீனாமா ரொம்ப பிஸி ஆயிட்டாங்க போலருக்குது. ஃபாத்திமா சப்போர்ட் பண்ணுங்க. யாரும் ஒன்றும் சொல்லலைங்க, வாங்க. அவங்க யாராவது வேற லைவுக்கு போயிருப்பாங்க, சும்மா கிடங்க. என்ன சோசாமி அப்படியா காணுமா? ம். அப்படியே பார்த்துக்கோங்க, கொஞ்ச நேரம் தூங்குறேன் நான். அப்படியே சைலண்ட் லைவ் போடாமல் போட்டு இது கமெண்ட் ஆஃப் பண்ணலான்னு பார்த்தேன். கமெண்ட் ஆஃப் பண்ணாமல் அப்படியே போட்டுக்கிறேன். அப்படியே பார்த்துக்கோங்க, தூங்குறேன் கொஞ்ச நேரம். யாராவது வந்தாங்கன்னா பேசுங்கப்பா. நியூ ஐடியா இது என்னோட. ஆமாம், அப்படியே இருங்க. சரியா?
நியூ ஐடியா வந்து என்ன கொட்டாவி வேறையா? ஆமாம், அப்படி லைவ் போட்டால் நோ யூஸ், நோ யூஸ் தான். ஆமாம், வியூஸும் வர மாட்டேங்குது, நியூஸும் வர மாட்டேங்குது. எம்மா தாயே வேணாம் பேசுங்க, தூக்கம் வருது, தூக்கம் வருது. இருங்க, நான் கமெண்ட் ஆஃப் பண்ணிட்டு போட்டு விட்டுமா? சைலண்ட் லைவு போட்டு விட்றேன், இருங்க. சைலண்ட் லைவ் அப்படியே அதுலேயே லைக் போட்டுருங்க வந்து. ஆ போயிட்டு வா.